சார், இதுதான் நீங்க தங்க போற குவார்டர் சார்.
Yes sir.
இங்க டைனிங் ரூம் எங்க இருக்கு?
டைனிங் ரூம் இதுதான் போல இருக்கு சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். யார் நீங்க?
இந்த ஊருக்கு மாத்திராய் வர்ற அதிகாரிகளுக்கு மேலதிகாரி வந்து சமைச்சு போடுற வரைக்கும் கந்தாசாமி சமையல்.
மேலதிகாரிகள் சமைக்கிறாங்க?
ஆமா சார், எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் அவங்க சம்சாரம் தானே மேலதிகாரி. அவங்க வந்து இறங்கிட்டா கந்தாசாமிக்கு வேலை இல்லை. ஐயாவுக்கு எப்படி?
இன்னும் கல்யாணம் ஆகல.
நீங்க 8 மணி வண்டிக்கு வர்றதா ஏட்டு சொன்னாரு. உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தசாமி.
அப்படியா?
ஆமா சார், அந்த குஞ்சு கோழி ரெக்கையை தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது. ஆனா ஒத்த கால் கோழியா போச்சு. இன்னொரு கால் எங்கன்னு கேட்காதீங்க, கந்தாசாமி வருத்தப்படுவான்.
எவையாவா கந்தசுவாமி?
நான் தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன்.
I'm sorry. இத பாரு, அந்த ஒத்த கால் கோழி குஞ்சம் எல்லாம் சமையல் பண்ணிருக்கல, சீக்கிரம் கொண்டு வா, பசிக்குது.
உடனே கொண்டு வர்றான் கந்தாசாமி.
வேலை ஜரூரா நடக்கணும்.
அட நீங்க ஒண்ணு ஜெயில் எடுப்பு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்குது.
சார். இப்ப சாப்பாடு வரும், சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துங்க. நாளைக்கு டியூட்டில ஜாயின் ஆயிடலாம்.
இடையில உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா கிருஷ்ணான்னு கூப்பிடுங்க. ஆபத்து பாந்தவர் மாதிரி வந்து நிப்பேன்.
ஈஸ்வரான்னு கூப்பிட்டா
சம்பந்திங்களாச்சே, நான் வந்து நிக்கிறேன்.
நாயுடுன்னு கூப்பிடுங்க, இவங்களை அனுப்பி வைக்கிறேன்.
ஏய்யா போயா போயா.
சார். நான் வரேன். ஆளை பார்த்தா பயங்கர சூடு மாதிரி தெரியுது. மசாலாவை அள்ளி விடு.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, பெப்பர் சால்ட் அள்ளி எரியிற. போற போக்க பார்த்தா இவர் கோழி குஞ்சு பத்தாது, கோழி பண்ணையே வேணும்.
2 வருஷமா சோளக்களியும் கீரையும் தின்னு நாக்கு சத்து போச்சு போ.
சோள களியும் கீரையுமா? இது எங்கேயோ கொடுப்பாங்க.
அது நம்ம நாட்டு வைத்தியர் எனக்கு சொன்ன பத்திய சாப்பாடு.
என்னமோ ஏதோன்னு பயந்துட்டான் கந்தாசாமி.
அறுக்காதே, அசதியா இருக்க, ஆளை விட்டு எடுத்துட்டு போ.
இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு போறான். வரேன் சார்.
ஆர்டர்!
என்ன
சார் சார் உங்க இடம் இங்க இருக்கு சார்.
யோ, நமக்கு தெரியாதா? கம்பிங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கா இல்லையான்னு பார்த்தேன். ஸ்ட்ராங்கா இருக்கு. ஓ ஓ,
சார் உங்க சீட் அது சார்.
ஏன் இங்க உட்கார கூடாதா?
உட்காரலாம். உங்க போலீஸ் ஸ்டேஷன், நீங்க இன்ஸ்பெக்டர், தாராளமா உட்காரலாம்.
நான் அங்கே உட்கார்றேன்.
உட்காருங்க.
இருங்க இருங்க, யமகண்டம் போய்கிட்டு இருக்கு. ஒரு செகண்ட் உட்காருங்க.
கக்க பிக்க.
இன்ஸ்பெக்டர் சார், போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ளவங்கள ரயில்வே ஸ்டேஷன்லயே உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டோம். இருந்தாலும் முக்கியமான 3 பேரை உங்களுக்கு இங்க அறிமுகப்படுத்தி வைக்கணும்.
யார் அது?
380 + 41J, 380 + 41A, 380 + 75.
என்ன இது வாய்ப்பாடு மாதிரி இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
வாய்ப்பாடா? இது என்ன பள்ளிக்கூடமா போலீஸ் ஸ்டேஷனா? சார், நீங்க ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்துகிட்டு உங்களுக்கு ஐபிசி ரூலே தெரியலையா சார்?
யோ, ஐபிசி ரூல்ஸ் தெரியும் ஐயா, அந்த ஆட்கள் யாரும் தெரியல.
அவர் என்னமோ விவரமா தான் இருக்காரு, நாம தான் ஏன் விவரம் கட்டு போய் அலையிறோம். 16 17 நேரா லாக்அப் ரூம் உள்ள போய் அந்த பாய்லர், பர்ஸ், அண்டா எல்லாத்தையும் அள்ளிட்டு வா.
Yes sir.
அதெல்லாம் ஏன் கொண்டு போய் உள்ள வச்சிருக்கீங்க?
ஒவ்வொன்னா வரும் பாருங்களேன். வாயா சார், இவன் இருக்கானே, ஒரு அப்பாவினுடைய பர்ஸ பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் விரட்டி பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க.
சார், இந்த பையன் இருக்கானே, இவன் கிணத்தடியில பல பலன்னு விளக்கி வச்ச அண்டாவை தூக்கிட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல இருந்தவங்க லபக்குன்னு புடிச்சு என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார்.
இது இருக்கானே, சுடு தண்ணியோட பயிலரை தூக்கிட்டு ஓடிட்டான் சார். அக்கம் பக்கத்துல உள்ள விரட்டி பிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார்.
எல்லாம் அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சு கொடுத்த கேஸ் தானே, நீங்க யாரையும் பிடிக்கலையா?
சார் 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 முயற்சி பண்றோம் சார்.
சரி, இவங்க யார்கிட்ட திருந்தாங்க?
சார், ஒரு அப்பாவி பர்ச பறி கொடுத்தான்னு சொன்னேனே சார், அது நான் தான் சார்.
அண்டா
அது எனக்கு சொந்தமானது சார். என் பொண்டாட்டி கையாலேயே பல பலன்னு விளக்கி வச்சது சார்.
பாய்லர் தெரியுது.
அது நான் தான் சார்.
ஏன் உங்களுக்கு வெக்கமா இல்லை?
யோ, ஐயா கேட்கிறாரு, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல?
யோ, நான் சொன்னது உங்களுக்கு இல்லையா? அவங்க கிட்ட ஏமாந்ததும் இல்லாம ஏதோ பெரிய பேங்க் கொள்ளையடிச்ச மாதிரி கொண்டு உள்ள போட்டுருக்கீங்களே. ஒருத்தன் எதுக்காக திருடுறான்?
அது அவங்களுடைய தொழில் சார்.
தொழில் எதுக்காக செய்றாங்க?
வயிற்று பொழப்புக்காக சார்.
அதான் அவங்க செஞ்சிருக்காங்க. போங்க பாத்தீங்க.
வாங்கப்பா நீங்க.
நான் சொன்னது இவங்க 3 பேருக்கு.
எந்த மூணுன்னு தெரியாம தகலாடி போய் நிக்கிறோம் சார்.
பயமா இருக்கு சார்.
பாருங்கப்பா, இப்போ உங்களை வெளியே விடுறேன். அடிக்கடி திருடாதீங்க, அல்பத்தனமா திருடாதீங்க. என்ன போங்க, நல்லா இருக்கு. போங்க. ஏய், உங்களுக்கு இப்ப சொல்றேன், உங்க 3 பேருக்கும் சொல்றேன், குடிச்சான், கூத்தடிச்சான், திருநா கொள்ளடிச்சான்னு எவனையாவது புடிச்சிங்க கொண்டு வந்தீங்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஆமா, இனிமே இந்த மாதிரி புகாருங்க வந்தா காதுல எடுத்துக்காதீங்க, என் கண்ணில் காட்டாதீங்க.
சரி சார்.
என்ன போங்க, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். போங்க.
என்னையா?
இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேயா.
யாரு?
இந்த ஆள் இன்ஸ்பெக்டரே இல்ல,
அப்ப
ஒரு அகிம்சாவாதி. தெரியாத்தனமா இன்ஸ்பெக்டரா வந்துட்டாரு. அதனாலதான் யாரையும் அடிச்சு துன்புறுத்தி உள்ள போடக்கூடாது, அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு. அதனாலதான் அந்த 3 பேரையும் அனுப்பிட்டு நம்ம 3 பேரையும் கேஸே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
இதுக்கு முந்தி 999 கேச கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்துட்டோம். அட ஏன்யா நீ ஒருத்தன்.
நான் ஏடு
ஏட்டையா, என்ன இன்ஸ்பெக்டரை காணோம் சார்?
லீவு போட்டு ஊரை சுத்தி பார்க்க போயிட்டாரா?
எனக்கு ஒண்ணும் புரியலையே சார்.
என்னையா என்னையா? சார்
சார்
ஐயா,
ரொம்ப நேரம் தூங்கிட்ட போயிருக்க. என்ன பார்வை? இன்ஸ்பெக்டர் ஏன் லாக்அப் ரூம்ல தூங்குறானே? என்ன லாக்அப் ரூம்ல தூங்குறவங்க கூட மனுஷன் தாயா? அவங்க கஷ்ட நஷ்டங்க எப்படின்னு நான் தூங்கி டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அடடடடட, ஐயோ பொய் சொல்லக்கூடாது. நான் எத்தனையோ ஊருங்க லாக்அப் ரூம் எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு லாக்அப் ரூம் என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. என்ன மாதிரி தூக்கம் வருது தெரியுமா?
சார், அப்ப ஒண்ணு செய்யட்டுங்களா? ஐயாவுடைய டேபிள் சேர அந்த ரூமுக்கு மாத்திட்டுங்களா?
யோ, முதல்ல உன்னதான் வேற ஸ்டேஷன் மாத்தணும். நான் என்ன பேசுறேன் எனக்காவே பேசுறேன்.
Excuse me sir.
நான் இப்ப சாப்பாடு போறேன், சாயந்தரம் தான் வருவேன். எந்த புகார் வந்தாலும்
வாங்கவே மாட்டோம்.
யாரையா நீங்க?
என் பேர் ஜக்கு. என் பேர் ஜம்பு.
என்ன விஷயம்?
எங்க துரை உங்களோட பேசணும்னு பிரியப்படுறாரு. அதுக்கு உங்களுக்கு எப்ப சௌகரியப்படும்னு கேட்டுட்டு வர சொன்னார்.
துரையா? யார் அவன்?
ஐயோ சார், ஒரு நிமிஷம் இப்படி வாங்களேன் சார்.
சார் பிளீஸ் இங்க வாங்க
நாகப்ப இந்த ஊருக்கு பெரிய புள்ளி. இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த இன்ஸ்பெக்டர் வந்தாலும் அவரை பார்க்காம இருந்ததே கிடையாது.
ஆமா சார், அவரை நீங்க பார்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது சார். பிளீஸ் போயிட்டு வாங்களேன்.
நவுந்துக்கிறேன் நவுந்துக்கிறேன். உனக்கு விபத்தே கிடையாதுயா.
நீங்க போங்க, நேரம் கிடைக்கும் போது நான் வர்றேன். என்ன இது செல்யூட் அடிக்காம போறாங்க?
அவங்களுக்கு பதிலா நாங்க அடிக்கிறோம் சார்.
Yes sir.
அப்பா.
Nagappa
sir.
Sir
sir
சொல்லுங்கய்யா.
இந்த ஃபைலை படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார். ஃபைலை படிச்சு பார்த்துட்டு
கையெழுத்தா? கையெழுத்து sign.
சரி.
Good good.
Yes, very good sir.
எங்க சைன் பண்ணணும்?
இந்த இடத்துல போடுங்க சார்.
அப்புறம் என்ன சார், வீட்டில் எல்லாம் சௌக்கியமா?
எல்லாரும் நல்லா இருக்கேன் சார். சார் கை நாட்டு, கை நாட்டு.
சார்
யாரையா கை நாட்டு? யாரையா கை நாட்டு?
யார்
பேனா கொடு.
குடையா பேனவே?
கை நாட்டு. ஆமா, இன்னைக்கு என்ன நாள்? நல்ல நாளா?
நல்ல நாள், ஞாயிற்றுக்கிழமை திருவிழா. நம்ம காளியம்மன் கோயிலுக்கு இன்னைக்குதான் கூழ் ஊத்தி கடாபலி கொடுப்பாங்க.
கடாபலி என்ன?
ஆடு வெட்டுறது சார்.
ஆடு வெட்டுற நாள். யோ யோ யோ, ஆடு வெட்டுற நாள் போய் கையெழுத்து போட சொல்றீங்களே. முத முத கையெழுத்து போடுறேன், வேற நாள் வச்சுக்குவோம்.
சரி, நாளைக்கு வச்சுங்க. திங்கக்கிழமை, அதாவது சோமவாரம், பொம்பளைங்க தலைக்கு ஊத்திக்கிட்டு மஞ்சளா முகத்தை நிறைய பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுட்டு மங்களகரமா இருப்பாங்க. நீங்க போடுங்க கையெழுத்து.
ரொம்ப நல்ல நாளுங்க.
எப்பவும் பொம்பளையிலேயே இருப்பிய,
பொம்பளைங்கன்னா எனக்கு ஒரு சென்டிமெண்ட் சார்.
ஆசை இல்லையா?
ஆசை இல்ல, எல்லாம் சகோதரிங்க மாதிரி.
என்ன நீங்க ஏன் வேணா சொல்லுவீங்க?
அவர் ஒரு பெரிய இன்ஸ்பெக்டர். சொருவனா என்னையா அல்பதனமா பேனாவை கேட்கிற? கொடுத்துருங்க சார், நம்ம வேற வாங்கிக்கலாம். வாங்கிக்கோ.
தூக்கே.
யோ மிஸ்டர்,
Yes sir.
அந்த கையெழுத்து போட வேண்டிய ஃபைல தான் கொண்டு வாயா.
Ah yes sir.
யோ, அறிவு இருக்கு அவனுக்கு. File இங்கே இருக்கு, தூக்கு, போடு, பிரி,
இருக்கு சார். தூக்கிட்டேன் சார். போட்டேன் சார். பிரிச்சுட்டேன் சார்.
பேனா எடு.
வா வா, வாழ் உருவுறா மாதிரியா இருக்கு சார்.
இருக்கும் இருக்கும்.
என்னையா என் தங்கச்சி கௌரிய நாகப்பனுடைய அடையாட்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க.
தூக்கிட்டு போன இடத்துக்கு போக வேண்டியதுதானே, இங்கே வந்த.
புகார் கொடுக்க வந்தையா.
புகார் வாங்கக்கூடாதுன்னு புதுசா வந்த இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காருமா.
புகாரே எடுத்துக்கலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு இந்த போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கியா?
இந்த கேள்வி எல்லாம் எங்க கிட்ட கேட்காத, இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் கேளு.
சொல்லுங்க. நானும்
உன்னை உள்ள விட்டா நாங்க 3 பேரும் வீட்டுக்கு போய் புளிசோறு தின்ன வேண்டியதுதான்.
என்ன ஐயா இது? ஒரு பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்றேன், அத காதுல வாங்கிக்காம போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த ஆளு எதுக்காக உட்கார்ந்திருக்கணும்? அடிப்படையில உட்கார்றதானே, எதுக்காக என் காக்கி ட்ரெஸ் போட்டுக்கணும்? ஒரு படவை கட்டிக்கிறதானே, எதுக்காக அந்த கையில துப்பாக்கி?
சத்தம் போடாத.
இந்த வலையில மாட்டிக்க சொல்லி அந்த வலையில. இன்ஸ்பெக்டர், என் வீட்டு நாய்க்கும் ஆட்டுக்கும் இருக்க ரோஷம் கூட அந்த இன்ஸ்பெக்டர் கிடையாது. கோழை, சுத்த கோழை.
வாங்க.
சார்
யாரியா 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 அந்த பொண்ணு?
விரட்டி புடிச்சிட்டுமா உண்மையை கக்கிடுவான்.
Very good. போ. யோ, அந்த பொண்ணே இல்லையா? அந்த பொண்ணு தங்கச்சி கட்டிட்டு போனாங்களே அவங்கள யாரையா அது?
அவங்க நாகப்பனுடைய ஆளுங்க சார்.
என்ன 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 இப்போ என்ன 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 என்ன?
இல்ல, நாகப்பனுடைய ஆளுங்கன்னு சொன்னேன் சார். இல்ல சார்,
எவனா இருந்தாலும் சரி.
எப்பதான் இருந்தாலும் சரி.
ஆமா, விளையாடுறியா?
அம்மா இல்ல, விளையாடல சார், விளையாடல சார்.
என்ன என்ன கோழி சொல்லிட்டாயா? அவ கோழி சொன்னதா?
கரெக்ட் சார். கோழன்னு சொன்னது அவன் தப்பு சார், அது கரெக்ட் சார்.
கௌரவ பிரச்சனை.
ஆமா சார், ஆமா சார்.
அவங்க எங்க இருப்பாங்க இப்போ?
இது டெல் சார்,
காபி கடையிலையா?
சாரே ஹோட்டல்ல.
சாராய கடையிலையா?
இல்ல கடையில.
அவன் மட்டும் இல்லன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா?
ஐயோ, என் பனியை என் லுங்கி, என் பனியை என் லுங்கி, இந்தா என் பனியை என் லுங்கிய குடு. ஐயோ இந்தா பிடிங்க. ரொம்ப மோசமான பையன் ஊரா இருக்கும் போல இருக்குது. ஆடு பனியனை திருடுது, நாய் லுங்கிய திருடுது. என்ன இப்படி அரை துண்டோட விட்டுருச்சே? எங்க போயிருச்சு? இதே இருக்குது. என் பனியை என் லுங்கி. என்னதான் இது? என்னையே மறக்கிறீங்க? நான் உங்க வீட்டுல வந்து திருடிட்டா போயிட்டேன். இது ரெண்டு சத்தியமா என்னது? வேணா வண்ணாக்குறி இருக்குது பாத்துங்க, என்ன விட்டுருங்க.
காஃபி கொண்டு வாடா. ஏய், இவ கொண்டு வர மாட்டானே சீக்கிரம். ஏய், எப்படா கொண்டு வந்து வச்ச? பரவாயில்லையா, பையன் சூடிக்கு ஆயிட்டா. ஆ, நல்லா இருக்கும்.
என்னங்க இது, என் வீட்டு வாசப்படி முன்னாடி உட்காந்துட்டு மாடு மாதிரி இழையெல்லாம் தின்னுட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, உன் ஆடு நாய் என்ன மாடாக்கிருச்சு. ஆத்தங்கரைக்கு குளிக்க போன என்ன இது ரெண்டும் மடக்கி போட்டுருச்சு. பொன்னி, இதுகள்ட்ட இருந்து என்னை காப்பாத்தி வெளியே அனுப்ப.
ஆமா, ஏன் ராமுவும் ரங்கனும் உங்களை நகர விடாம உட்கார வச்சிருக்குன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க.
என்ன தப்பு? காலையில இருந்துச்சு காலை கடனை முடிக்க ஆத்தங்கரைக்கு போறது ஒரு தப்பா?
இல்ல கௌரி கிட்ட ஏதாவது தப்பா நடந்துட்டீங்களா?
ஐயோ சத்தியமா இல்லையே.
சரி, கௌரியும் வரட்டும், அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். அது வரைக்கும் இப்படியே இருங்க.
என்ன இப்படியாவா? ஐயோ கௌரி இன்னைக்கு வரா நாளைக்கு வராலோ, பசி வேற உயிர் போகுதே.
உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு. கொஞ்சம் இருங்க, வீட்டுக்குள்ள ஏதாவது பழையது இருக்கான்னு பாக்குறேன்.
இந்தா உன் வீட்டுல இல்லைன்னு வச்சுக்க, பக்கத்து வீட்டுல இருந்தாலும் கேட்டு வாங்க, ஒண்ணும் தப்பு இல்ல.
அதுக்கே தொட்டு தொட்டு பேசுறீங்க.
அடிக்கடி தொடுவேன்.
என்னாச்சு நான் கந்தசாமிக்கு இன்னைக்கு இப்படி கொள்றானே? தோசை இட்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கான். இவ்வளவு என்ன பண்ணிட்டு இருந்தா? ஒண்ணுமே புரியல போ. குட்.
ஓஹோ, என்ன ருசி! டேய் கந்தசுவாமி, நீ மட்டும் பொம்பளையா இருந்திருந்தா இப்பவே உனக்கு தாலி கட்டி என் பொண்டாட்டி ஆக்கிருப்பேன்டா. நீயா
பொம்பளையா இருந்தா தாலி கட்டுவேன்னு சொன்னீங்களே, இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஏகம் பாயிண்ட்கே வரிய. ஆமா, இதை நீயா செஞ்சு வச்ச? கந்தசாமி எங்க?
யாருக்கு தெரியும், நீங்க தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. ஐயோ பாவம்னு இத்தனையும் பண்ணி வச்சேன்.
ரொம்ப நன்றி.
உங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேனுங்க.
என்ன திடீர்னு வாங்க போங்க? ஓ,
இப்ப நீங்க இன்ஸ்பெக்டர் ஆச்சே.
அதனாலயா? ஆமா, நியூஸ் பேப்பர் சொன்னா நீ என்ன வேணும் செய்வியா?
ஆமா.
பார்க்கலாம், எனக்கு மீன் குழம்பு வச்சு கூட பார்க்கலாம்.
இவ்வளவுதானா?
உனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியுமா? ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். இந்த கந்தசாமி இருக்கானே, அவனுக்கு மீன் கண்டாலே பிடிக்காது, கண்ணில் காட்டவே மாட்டேங்கிறான்.
அந்த ஆள் கிடக்குறான், நான் வைக்கிறேன் பாருங்க மீன் குழம்பு.
இப்போ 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 இப்போ
ஆனா அதுக்கு முக்கியமா ஒண்ணு தேவை.
என்ன வேணும்? சட்டு, பானை, உப்பு, காரம், மிளகா, நல்லெண்ணெய், சீமெண்ணெய் எல்லாம் இருக்க.
அது மட்டும் இருந்தா மீன் குழம்பு வைக்க முடியுமா?
சரி, அடுப்பு நெருப்பு அது இருக்க, வேற என்ன வேணும்?
மீன் வேணும்.
ஆமா, மீன் வேணும். அது எங்க கிடைக்கும்?
ஆத்துலதான் கிடைக்கும், பிடிச்சு கொடுங்க, ருசியா வச்சு தரேன்.
புறப்படு, அது கிடைக்கட்டும் வா.
டிஃபன்
உன் கையால சமைச்சு போட்டா நான் 4 படி சாப்பிடுவேனே.
என்னங்க இது, கையெடுங்க.
இவ்வளவு தூரம் நெருங்கியாச்சு, இனிமே ஆனாவனால இருந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
அங்க பாருங்க, அது ரெண்டும் நம்மளையே பாக்குது.
இது ரெண்டுக்கும் விவசாயம் கிடையாது. ஆமா, உங்க எஜமானியம்மா கிளுகிளுப்பா இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஓரம் கட்ட வேணா. நம்ம ரெண்டு பேரும் ஒதுங்கிடலாமா?
கொஞ்சம் இருங்க.
என்ன? ஆமா, உங்க ரெண்டு பேரும் காதலை பத்தி எதுவும் தெரியாதா? கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விடுங்களேன். கட்டு கண்ணோட காதையும் சேர்த்து கட்டு, ஏன்னா நம்ம பேசலாம் கேட்கும். அந்த ஆட்டை கட்டு.
பாத்தீங்களா இப்ப எப்படி?
இனிமே இதுகளுக்கு நாம என்ன செஞ்சாலும் ஒண்ணும் தெரியாது. பொன்னி, நீ ரொம்ப
அவன் மட்டும் இல்லன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா?
ஐயோ, என் பனியை என் லுங்கி, என் பனியை என் லுங்கி, இந்தா என் பனியை என் லுங்கிய குடு. ஐயோ இந்தா பிடிங்க. மோசமான பையன் ஊரா இருக்கும் போல இருக்குது. ஆடு பனியனை திருடுது, நாய் லுங்கிய திருடுது. என்ன இப்படி அரை துண்டோட விட்டுருச்சே? எங்க போயிருச்சு? இதே இருக்குது. என் பனியை என் லுங்கி. என்னதான் இது?
என்னையே மறக்கிறீங்க? நான் உங்க வீட்டுல வந்து திருடிட்டா போயிட்டு இது ரெண்டு சத்தியமா என்னது? வேணா வண்ணாக்குறி இருக்குது பாத்துங்க, என்ன விட்டுருங்க.
உங்களுக்கு சாப்பாடெல்லாம் எப்படிங்க?
இங்க சமயக்காரன் இருக்கானே,
நான் தான் அடியன் சமையல்கார கந்தசாமி.
கந்தசாமி.
வணக்கம். ஆமா, அவரு சாப்பாட்டுல எல்லாம் உப்பு காரம் அளவோட தானே சேர்த்துக்கிறாரு?
என்னம்மா எப்படி கேக்குறீங்க? தினம் சேவ் பண்ணி காட்டி நீங்க விட மாட்டீங்களா? நானும் விடுறதே இல்ல. உப்புக்கார உருளைக்கிழங்கு சேர்த்துக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? நான் சேர்த்துக்கிறதே இல்ல. வார வாரம் எண்ணெய் வச்சு குளிக்காட்டி நீங்க விடவே மாட்டீங்களா? நானும் விடுறதே இல்ல. என் சம்சாரம் இல்லாத குறைய சமையல்கார கந்தசாமி தான் நிறைவேற்றி வைக்கிறான்னு ஐயா இவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரே, இல்லைங்களா?
ஆமா
ஆமா, ஒரு நாளைக்கு 4 தடவையாது ஐயா உங்களையும் பாபுவையும் பத்தி விசாரிக்காத நாளே கிடையாது.
பரவாயில்லையே, அவர் யார்கிட்டயும் அதிகமா பேச மாட்டாரு, உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு.
ஆமாங்க, அவருக்கு என்கிட்ட ஒரு இது
கந்தசாமி, வந்தவங்களை நிக்க வச்சுட்டு பேசிட்டே இருப்பியா இல்ல ஏதாவது?
இல்லைங்க. அம்மா நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க. வெண்ணி விளைய வச்சிருக்கேன், அடுப்புல இட்லி இருக்குது, அம்மியில சட்னி இருக்குது. நீங்க வந்துட்டீங்கன்னா கலந்துடலாம்.
பாபு வா.
என்ன என்ன என்னடா அந்த அம்மா கிட்ட மரியாதை இல்லாம ஏதோ உளறிக்கிட்டா?
சார், அந்த அம்மா கிட்ட அவங்க புருஷனை பத்தி அளந்து விட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதை நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அந்த அளப்புக்கு காரணம் என்னன்னு எனக்கு புரியும்.
என்ன என்ன காரணம் உனக்கு தெரியும்? என்னடா என்னடா?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருப்பீங்க. அவர் கரடி ஸ்டேஷன்ல டியூட்டி போட்டிருப்பாங்க. அது பயங்கரமான இடம். அதை சொன்னா அந்த அம்மா பயந்துக்கிடுவாங்கன்னு நீங்க போய் சொல்லி இருக்கிறீங்க, அவ்வளவுதானே?
நீ பெரிய புத்திசாலிடா. ஆமா, நம்ம புருஷனை பத்தி அவ்வளவு கச்சிதமா சாப்பாடு கீப்பாடு எல்லாத்தையும் சொல்லியே, அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? என்னடா என்னாச்சு?
அது நான் அவர் டைரிய புரட்டி பார்த்தேன், அது தப்பு தான். உங்க டைரியை நீங்க பத்திரமா வச்சுங்க.
அச்சான் சிப்பா.